எல்லாத்தையும் சொல்லிட்டாரு ஒருத்தர் விடாம ஒருத்தர் பேராக ஒருத்தர் பேரா சொல்லி சொல்லி எல்லாத்தையுமே பாராட்டி சொன்னாரு ஸோ ஆதவன்லேருந்து அண்ணாச்சியிலிருந்து எல்லாரும் அவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் அவர் வந்து அவர் பாராட்டு சொல்லி சாதாரண சின்ன ஆண்டுகள் கூட பாராட்டு சொல்லி சொன்னார் அதையும் சொல்லிக்கலாம் சொன்னேன் இப்போ இங்கே சினிமா ஆட்கள் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரபாகர் அவர்கள் வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அவர் பேசும்போது நான் சிரிச்சுக்கிட்டேன் என்னென்ன ஸ்கேம் பற்றி அவர் பேசுனாங்க ஏன் சிரிச்சுக்கிட்டேன் அப்படின்னா தேர்தல் வரக்கூடாது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம யாரா இருக்காங்களா வாங்காமல் இருக்க எத்தனை பேர் இருக்காங்க இது நினைக்கும்போது இதே ஒரு ஸ்கேம் தானே என்னென்னா அது அதுக்குள்ள வந்து இப்போ எல்லாருமே வந்து இன்வால்வ் ஆகிட்டோம் அதுலேருந்து யாரும் ஒன்பே மாதிரி உள்ள வந்து போகிறதுக்கு அப்புறம் அதுலேருந்து யாருமே வெளியே போக முடியாத அளவுக்கு நீங்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க சரி அதை பற்றி பேசணும்னா தேர்தல் அதை பற்றி பேசணும் போகும் அதனால அதை நான் இந்த ஸ்கேம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்காங்களா அதுக்கு என்னென்ன சாதாரண ஆள வேண்டாம் அதை பண்ணுறோம்னு வரையும் மூட நிறைய சாதாரண ஆளால் பண்ண முடியறதில்லை இந்த சுமையில் முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போது நல்ல ஒரு வாசகம் சொன்னாப்புல என்னென்னா ஏமாறம் இருக்கிறனால ஏமாத்துறாங்களா இல்லை ஏமாத்துறவங்க இருக்கிறதுனால ஏமாறுறாங்களா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாப்புல அதெல்லாம் உண்மை ஏன்னா எல்லோரும் பண்ணுறத வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியாக பண்ணிட முடியாது அதுக்குன்னு ஒரு தனி மூலம் வேணும் என்ன அவங்க என்னென்னா நெகட்டிவ்வில் போயிட்டாங்க பாசிட்டிவ்ல போயிருந்தால் அவங்க வேறு மாதிரி வந்துருப்பாங்க பாசிட்டிவில் போக நெகட்டிவ்ல போயிட்டாங்க எனக்கு தெரி நான் பாயியால் என்ன எழுதும்போது எதாவது கேள்வி எழுதும்போது ஒன்று எழுதுனேன் இன்றைக்கி நான் அதை வந்து ரொம்ப ரசிப்பேன் என்னென்னா ஒருத்தன் அப்போ தான் வர்றான் ஆஃபீஸுக்கு வந்தால் வந்தோன்னே ஒரு மேனேஜரை வந்து பார்த்து வணக்கம் இன்றைக்கி தான் புதுசாக வேலைக்கு சேர்கிறேன் அப்படியா நல்லபடியாக பார்த்து சொல்லி அப்படின்னா செய்கிறேன் எனக்கு ஒரு சின்ன கெட்ட பொழுது இருக்குது அந்த என்ன அப்படின்னா நான் போன காரு விட்டோம்னால பெட்டு கட்டி முட்டை நினைக்கிறேன் அது எனக்கு ஒரு பெரிய கெட்ட புழக்கம் இப்போ உங்களை கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துல முட்டாடை வாங்கிக்கலாம் இப்படி நேருக்கு நேர் சொன்னால் அவளுக்கு கோபம் வர முடியல இல்லை என்ன நீ முட்டாடை வாங்கிக்கிறீா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்துடுறதில்லை இல்லை நான் முட்டாடை வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான் சும்மா இல்லைங்க நான் ஐம்பது ரூபா நீங்கள் நூறுரூவா வாங்கிக்கலாம் நான் முட்டாடை ஆக்க முடியலைன்னா நூறுரூவா கொடுத்துட்றேன் முட்டாடை ஆகிட்டேன் நீங்கள் ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்து தான் போதும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுனா அவளுக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு சரி நூறுரூவாயை என்னை பெற்று கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஒன்று சொல்லி எப்படி நீ ரெண்டு விஷயம் நிற்கால பார்க்கலாம் அப்படின்னா உடனே ஒன்று சொன்னால் சார் உங்கள் வலது ஆ வலது துடை தொடையில் ஒரு மச்சம் முன்னாலேயோ பின்னாலேயோ தொட இல்லை அந்த இடத்துல ஒரு மீன் மச்சம் இருக்குது அப்படின்னா பணத்தை எடுத்து வைக்கும் முதல்ல பணத்தை டேபிள் எடுத்து வைன்னு சொல்லிட்டு மீன் மச்சமா மீன் மச்சம் உடனே டே பேண்ட்டு கட்டார் கட்டிட்டு பாரு பின்னாலையும் தேங்க்ஸ் தேங்க்ஸ்ங்கன்னா நூறுரூவா எடுத்து வச்சுட்டான் அப்புறம் உங்கள்னால எனக்கு முந்நூறுரூவா லாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா இல்லை வந்துன்னு மேனேஜரை வந்து பேண்ட்டை கட்டி வைக்கிறேன் நான் அப்படின்னு வெளியே ஒரு நாலு பேர் வந்து எங்களுக்கு வந்தேன் இந்த ஜன்னல் வழியாக பார்த்துருக்காங்க பாருங்க அதனால் உங்களுக்கு நூறுரூவா தான் எனக்கு செலவு எனக்கு முந்நூறுவா எனக்கு வசூது இதுக்கு அவன் எவ்வளோ ரூம் போட்டு யோசிச்சிருக்கான் இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நினச்சி பார்த்தா ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கும் இந்த இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை எங்கே வெளியூருக்கு போனால் கூட இதில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது டெக்னிக்லாம் ஏமாத்துறதுங்கிறது ஃபாரின் போயிருக்கிறோம் நான் அப்போ கூட ஆர்டிஸ்ட் ஏற்றாங்க மஞ்சள் விஜயகுமாரி மஞ்சளெலாம் எங்கள் கூட வந்துருந்தது தூரமாக எல்லாருமே இருக்காங்க ஒரு குரூப்பாக ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறோம் ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்றுருக்கும் போது என்னமோ ஒன்று இது எடுக்கணும் பாஸ்போர்ட் எதாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சள் அவங்களுடைய பேகை ஓப்பன் பண்ணி சூப் கேஸு இதை ஓப்பன் பண்ணி அது இருந்து அந்த பாஸ்போர்ட் எதை எடுத்தாங்க எடுத்துட்டு போனாலும் எடுத்துகிட்டு திடீர்னு பார்த்தா பேனம் பேரம் அப்படின்னு ஒரு சவுண்டு எல்லோரும் ஷாக் ஆகிடுச்சு பேரம் பேனம்னு மற்ற கற்றுன எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க ஒருத்தர் வயசான ஒருத்தர் பேனம் பேனம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் கேட்கும்போது பேனம் ஏர் அப்புறம் யாரோ ஒருத்தி டிசைட் டிசைட் அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சான் அப்புறம் நாங்கள்லாம் அந்த சைடுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்புனா மஞ்சள் ஐயோ அப்படின்றது என்ன அவங்க பேக் காணும் அந்த பேனம்னு சவுண்டு கொடுத்தானே அவனுக்கும் அவனுக்கும் டெக்னிக்கலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் அந்த சவுண்டு கொடுத்தா எல்லோரும் திரும்புவாங்க அந்த நேரத்தில் நீ பார்த்துக்கோன்னா யார் இந்த மாதிரி பர்ஸில் நாங்கள் இதெல்லாம் வச்சுட்டு வர்றாங்களோ அந்த டெக்னிக்கலாக உடனே ஒரு சவுண்டு கொடுத்துன்னு எல்லோரும் டைவெர்ட் ஆகணும் இல்லையா தப்புன்னு அவன் எடுத்துக்கிட்டான் அங்கே போய் கேட்டோம்னா அந்த முன்னாடி கிட்ட போய் போலீஸ் அவங்க கேட்டோம்னா அவன் சொல்கிறான் இது தலைப்பு சொல்லிட்டான் நிர்வாகம் பொறுப்பு இல்லை நீ கேரளில்ல இருந்தால் இத்தனை பெரிய கிரௌண்டில் நான் இப்போ எங்கே போய் யாரும் அனுப்பிச்சு தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரிவிட்டேன் எங்களுக்கு ஃப்ளைட்டு வேறு ஏன்னா ஒரு ஆள் வரலன்னா கூட ஃப்ளைட்டில் ப்ராப்ளம் எல்லாருமே டூரு ஒன்றாவே வந்து டிக்கெட் போட்டிருக்கோம் எங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறது அந்த அடுத்த சேருக்கு போகிறது வந்து பெரிய இடங்கள்ல இருந்துச்சு இதே மாதிரி இந்தியாவில் உள்ள உணவு சரியில்லாமல் நான் நியூயார்க் போயிருந்தேன் அப்போ ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னே வெளியே போகும்போது அங்கே டேக்ஸி அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து இதை போட்டிருந்தான் அதுக்குள்ளே என் கூட இருந்தவர் வந்து வந்து கூப்பிட்டுருக்கேன் டேக்ஸி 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன் நாங்கள் வந்து என் கூட இருந்தோர் வாங்க போகலாம் போகலாம் டைம் பண்ண வேஸ்ட் பண்ணலாம்னு இல்லை அங்கே எதுவும் போர்டு போட்டிருக்கான்னு நான் சொல்லிகிட்ருக்குறேன் அங்கே போகலாம் கேப்ஸுன்னு எதுவும் போட்டிருக்கான் போகலான்னா இது ரெண்ட சார் நான் தெளிச்சார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அமெரிக்காவில் போயிருக்கார் நான் அவரை கூட கூப்பிட்டு வந்திருக்கோம் நாலு பேர் போய் ஏறிட்டோம் அஞ்சு பேர் போய் ஏறினோடனே ஃபைவ் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனால் போகும்போது அவன் வந்து ஏதோ ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் ஃபிஃப்டி டாலர்ஸ் தானே ஐம்பது டாலர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் கரெக்டாக தான் சொல்லியிருப்பான் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏறிவிட்டோம் போனோடனே பனி வேற கொட்டிக்கிட்டு குழு அந்நேரத்துக்கு நெருப்பு மாலை போய் தவக்குன்னு காரில் ஏறி இறங்கிட்டோம் அங்கிருந்து உரத்துக்கு போனான் போய் இறங்க முடியுமே ஃபிஃப்டி நல்லா சேர்த்து கொடுத்தோம் வாட் ஃபிஃப்டி இல்லை இவ்வளோ ஒன்லி டு ஃபிஃப்டி அப்படின்னா ஈச் ஃபிஃப்டி அஞ்சு பேர்த்துக்கு இரநூத்தொம்பது டாலர் கொடுதான் அமெரிக்கா இப்படி போட்டேன் நம்ம ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஐஸு பீச்சில் போய் வாங்குவோம் இல்லையா எவ்வளோ பாருன்னா ஐம்பது பைசா ஒன்று ஐம்பது பைசா அப்படிமா சரி ஐம்பது பைசா தானே வாங்கி ஆயிரம் வைசதுக்கப்புறம் காசு கொடுக்க போனாலே ஒன்று ஐம்பது பைசானா ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னா என்னையே எப்படி சொல்றா அப்படின்னா இல்லை ஒரு ரூபா ஐம்பது ஏய் இங்கே பாரியா ஏமாத்துறேன்னா உடனே கவல பல ஒரு அஞ்சாயிரம் பேர் பக்கத்து கட்டிலிருந்து வந்துடுவாங்க என்ன என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க இதை பார்த்தோன்னு பயன்பாட்டா பக்க காசு கொடுத்துருவோம் அப்படின்றோம் இந்த மாதிரி இது இங்கே மட்டும் இல்லை அமெரிக்காவில் கூட இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கும் போது நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பேசும்போது சமுதாமணி பேசிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க அவங்க கௌதமாக வந்து அவர் ரொம்ப அக்ரையடி பேசினார் என்னென்னா சின்ன படம் ஓடணும் அதுக்கு வந்து உங்களுடைய ஆடரூடெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சினிமா வந்து ஒரு அக்கறை எடுத்து பேசினார் அவர் சௌதாமணி ரொம்ப சிறப்பாக தமிழில் ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்புறம் சென்சார் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் சென்சார் கொஞ்சம் விவரமாக இது மாதிரிலாம் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான் அப்படின்ட்டு நான் ஒரு படம் தோரில் வச்சு சென்சாருக்கு போனால் சென்சாரில் வந்து ஒரு கட்டு அப்படின்னாங்க என்னடா கட்டுது ஒரு கட்டுன்னு சொல்கிறாங்க அப்படி சொல்லிட்டு இல்லைல்ல ஒரு பாட்டில் வந்து சுலோசன அன்னையிலும் ஒரு பாட்டில் வந்து பக்கத்தில் ஓடி